கடந்த வாரம் நாகை மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையால் நாகை மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி சாகுபடி பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த மாவட்டத்தினுடைய கடைக்கோடி பகுதியான தலைஞாயிறு, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் தலா ஒரு பத்தாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி இன்னும் வந்து தண்ணியில் மூழ்கி இருக்குது. இந்த பகுதியில் உள்ள தண்ணீர் இது வரைக்கும் வடியவே இல்லை. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய கவலை அடைந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால் இந்த பகுதி ஆறுகளில் உள்ள ஆகாய தாமரைகள் முழுமையாக அகற்றப்படவில்லை. அதற்காக மாவட்ட நிர்வாகம் ஒதுக்கிய நிதியானது முறையாக செலவு செய்யப்படாமல் ஒப்பந்தக்காரர்களின் நலன்களுக்காக செலவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நடப்பாண்டில் மேற்கொள்ளப்பட்ட தூர்வாரும் பணிகள் மெத்தன போக்கோடு நடைபெற்றிருக்கிறது. அதனால் இன்னைக்கும் அந்த தண்ணீர் வடியாமல் இந்த பயிர் அழுகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் மாவட்ட நிர்வாகம் உரிய கணக்கெடுப்பு பணியை துவங்கவில்லை. இதன் காரணமாக விவசாயிகள் பெரிய அளவில் கவலை அடைந்திருக்கிறார்கள். எனவே இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பாதிக்கப்பட்ட பயிர்களை, சம்பா பயிர்களை உடனடியாக கணக்கெடுப்பு பணியை மேற்கொண்டு உரிய இழப்பீட்டுத் தொகையை விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த தொடர்ந்து நான்கு வருடங்களாக விவசாயிகளை ஏமாற்றி கொண்டிருக்கும் இந்த காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து நூறு சதவீத இழப்பீட்டுத் தொகையை இந்த விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும். தற்போது உடனடியாக கணக்கெடுப்பு பணியை துவங்காவிட்டால் பிறகு ப பச்சையாக இருக்கிறது, பசுமையாக இருக்கிறது என்று விவசாயிகளை ஏமாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். எனவே உடனடியாக அந்த வேளாண்மை துறை வந்து இந்த கணக்கெடுப்பு பணியை துவங்கினாதான் இந்த விவசாயிகளுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருக்கும் என்பதை நாங்கள் இந்த இதன் வாயிலாக நாங்கள் கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.